உமக்கு நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த 2024வது வருஷத்துல 8 மாதங்கள் தேவன் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். ஆச்சரியமாய் நடத்தினார். நமக்கு ஒரு குறை இல்லாமல் ஆண்டவர் நம்மை நடத்தினார். ஹல்லேலூயா. நம்முடைய சரீரத்துல நல்ல பலத்தை ஆண்டவர் கொடுத்தார். நம்முடைய குடும்ப தேவைகளை ஆண்டவர் சந்தித்தார். நமக்கு உதவிகளை செய்தார். ஹல்லேலூயா. நம்முடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவர் நமக்கு கிருபைகளை ஆண்டவர் செய்தார். ஹல்லேலூயா. எல்லாரும் ஆண்டவர் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. எல்லாருடைய சத்தம் உயரட்டும். ஆண்டவரே, நீங்க நம்பிக்கைப்பா, நீ என்னுடைய கேடகம் ஆண்டவரே. அவனுக்கு தேவனிடத்தில் ரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் நம்பிக்கையின் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். ஹல்லேலூயா. நம்முடைய நம்பிக்கை அவர். ஹல்லேலூயா. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. எல்லாரும் ஆண்டவரை துதிங்க. ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். உமக்கு நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தகப்பனே, உமக்கு நன்றி. எல்லாரும் எல்லாரும் யாரும் கையை கட்டி வேடிக்கை பார்க்காதீங்க. உங்க வாழ்க்கையை ஆண்டவர் கையில ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவர். ஆண்டவர் நம்புக்குரியவர். நம்முடைய கணவன் நம்மை கைவிடலாம், நம்முடைய பிள்ளைகள் நம்மை கைவிடலாம், நம்ம யாரை நம்பணுமோ அவங்களை நம்ம கைவிடலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவர் ஒரு நாள் நம்மை கைவிட மாட்டார். ஆண்டவர் ஒரு நாள் நம்மை கைவிடாத தேவன். அவர் நம்பிக்கைக்குரியவர். அவர் ஒருவர் தான் நம்ப தகுந்தவர். எல்லா மாயையும் மனதுக்கு சஞ்சலமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. தேவன் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
என் நம்பிக்கையானவரே,
நம்மை யாவரையும்
நீர் அரணாய் நிற்பவரே.
எல்லாரும் சொல்லுங்க.
இயேசுவே, என் நம்பிக்கையானவரே,
நம்பிடும் யாவரையும்
நீர் அரணாய் நிற்பவரே. அழித்திட வந்தோரை லட்சை மூடினது, அழித்திட நினைத்தோரை நிந்தை மூடினது, அழித்திட வந்தோரை லட்சை மூடினது, அழித்திட வந்தோரை நிந்தை மூடினது. காண்போரை என்னை உயர்த்தி
ஆமென். வைத்தீரே,
அடைவந்தானா என்றெண்ணம்
அழகில் வைத்தீரே.
வல்லவரே, வல்லவரே,
சொல்லுங்க, சொல்வதிலும் செய்வதிலும்
சொல்வதிலும் முரண்பாடற்றவரே, வல்லவரே, செயல்களை வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே,
இதுவே இயேசுவே, என் நம்பிக்கையானவரே,
நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே.
என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. ஆண்டவர் நம்பிக்கை உங்க சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க தான் நம்பிக்கை, நீங்க தான் நம்பிக்கை, வேற ஒருவர் ஆண்டவரே. என்னை உயர்த்துவதற்கும் என்னை உயர்த்துவதற்கும் உம்மாலே மட்டும் முடியும் ஆண்டவரே. என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும்
நீர் அரணாய் நிற்பவரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும்
செய்வதிலும்
முரண்பாடற்றவரே.
முரண்பாடற்றவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே ஹல்லேலூயா. தகப்பனே, உம்மைத்தான் நான் நம்பியிருக்கிறேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கிறேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கை உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கை உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பியிருக்கிறேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கிறேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கை உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கை என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. அவரை நம்பி நம்முடைய முழுமையான நம்பிக்கை அவர் மேல வைக்கிறவரை அவர் நம்ம விடுறதில்லை. எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பார். ஹல்லேலூயா. மனிதர்களை ஆண்டவர் வெளிப்படுத்தி காண்பிப்பார். நம்ம யார மலை போல நம்பி இருக்கிறோமோ அவர்களை ஆண்டவர் வெளிப்படுத்தி காண்பிப்பார். ஹல்லேலூயா. தன்னையும் நான் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அவர் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அந்த 9வது மாதத்துல இந்த முதல் நாள்ல தேவனை ஆராதிப்பதற்கு தேவ சமூகத்துல தேவன் நம்மை கொண்டு வந்த கிருபைக்காக நம்ம எல்லாம் நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, தகப்பனே, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. எல்லாரும் நம்ம ஆண்டவரை ஒப்பு கொடுப்போமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எல்லாரும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறப்பா. ஆண்டவரே, நீங்க உங்களை மட்டும்தான் நாங்க நம்பி இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில நாங்க போனோம்ப்பா. எந்த மனிதனை நம்பியோ, யார நம்பி நாங்க போக கூடாது ஆண்டவரே. அப்பா, வெட்கத்தை உண்டு பண்ண ஆண்டவரே, உம்மை நம்பி வந்த ஆபிரகாமை போல ஆண்டவரே, உம்முடைய நம்பி எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்ட அந்த மரியாளை போல ஆண்டவரே, நாங்க எல்லாம் உங்களை நம்பி நாங்க பிரயாணம் பண்ணணும்ப்பா. உங்களை நம்பி நாங்க அடியெடுத்து வைக்கணும் ஆண்டவரே. எனக்கு அவர் அதை செய்வார் இதை செய்வார் நாங்க நம்ப கூடாது ஆண்டவரே. கர்த்தரே எங்களுக்கு செய்யுங்கப்பா. கர்த்தரே ஏவி எழுப்புவீராக. நீர் அப்படியே செய்வதற்காக உமக்கு நாங்க நன்றிகளை ஏறெடுக்கிறோம்ப்பா. இந்த நேரத்தில் உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். இந்த இடத்துல வந்து கண்ணீரோடு பாரத்தோடு உம்முடைய சமூகத்தில் ஆராதித்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீங்க அவங்க கூட இருக்கீங்க என்பதை இந்த மாதத்தில் வெளிப்படுத்துங்கப்பா. இந்த மாதத்தில் ஆண்டவர் வெளிப்படுத்துவீராக. உம்முடைய வல்லமை ஜனங்கள் காணட்டும் ஆண்டவரே. உம்முடைய மகிமை ஜனங்கள் பார்க்கும்படியாக கர்த்தர் கிரியை செய்வீராக. ஆண்டவர் கிரியை செய்யுங்கப்பா. உம்முடைய ஆண்டவரே, நான் உம்முடைய மகிமையை பார்க்கிறோம் ஆண்டவரே. நான் உம்முடைய மகிமையை பார்க்கிறோம்.
ஆண்டவரே, உங்க வல்லமை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே. உங்க மகிமையை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே. இந்த மாதத்துல தகப்பனே, உம்முடைய பலத்த கிரியைகளை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே. உம்முடைய பலத்த செய்கைகளை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே. எல்லாரும் கேளுங்க ஆண்டவரே, தகப்பனே, நாங்க ஒன்றுமில்லாதவர்களப்பா. ஆனா நீங்க எங்களுக்காக கிரியை செய்யறதை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே. தகப்பனே, எவ்வளவு வெட்கம் ஆண்டவரே, எவ்வளவு வேதனைகள் பாடுகள் ஆண்டவரே. தனியா நாங்கள் அழுத நாட்கள் உண்டப்பா ஆண்டவரே. முட்கள் மேல நடந்த பாதைகள் உண்டு ஆண்டவரே. தேவனே, எல்லா நேரங்களிலும் நீர் மட்டும்தான் எங்களோடு கூட இருந்தீங்கப்பா. யாரெல்லாம் நாங்க மலையோட நம்பினோமோ அவர்களெல்லாம் கைவிட்டு போன நேரத்திலும் கூட எங்க மேல இரக்கம் வைத்து, எங்க மேல அன்பு வைத்து எங்களை நடத்தினீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்களுடைய கண்ணீர் எல்லாம் உம்முடைய துருத்தியிலே இருக்கிறது ஆண்டவரே. எல்லாரும் கேளுங்க ஆண்டவரே, தகப்பனே, இந்த மாதத்துல உங்க மகிமை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்க குடும்பத்துல உம்முடைய மகிமை நாங்க பார்க்கணும். எங்களுடைய வாழ்க்கையில உம்முடைய மகிமை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே. எல்லாரும் கேளுங்க, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். தேவன் நமக்கு உதவி செய்வார். நம்ம மீதம் எடுக்கக்கூடிய அளவிலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளை தேவன் வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. எல்லாரும் எல்லாரும் ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரே, நீங்க எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய போறீங்கப்பா. எங்க முகங்கள் வெட்கப்பொழிந்து போவதே இல்லை ஆண்டவரே. ஹல்லேலூயா. யாரை நாங்க நம்ப கூடாது ஆண்டவரே. கர்த்தரையே நாங்கள் நம்பி ஜீவிப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்ய ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. மாற்றங்கள் உண்டாக வேண்டும் ஆண்டவரே. குடும்பத்துல ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டாக வேண்டும். எங்களுடைய ஊழியத்துல ஒரு மாற்றங்கள் உண்டாக வேண்டும். எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் உண்டாக வேண்டும். எங்க மூலமா அற்புதம் நடக்கணும் ஆண்டவரே. எங்க மூலமா அதிசயம் நடக்கணும் ஆண்டவரே. எங்க மூலமா மரித்தவர்கள் உயிரோடு கூட எழும்பணும் ஆண்டவரே. தீராத வியாதியோடு சுகமாக வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை இந்த மாதத்துல நீங்க வெளிப்படுத்தணும் ஆண்டவரே. நீங்க வெளிப்படுத்தணும் ஆண்டவரே. எல்லாரும் கேளுங்க, ஆண்டவரே, நீங்க என் கூட இருக்கிறத இந்த மாதத்துல நீர் வெளிப்படுத்த வேண்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தகப்பனே, நீர் கிருபை செய்வீராக, நீர் இரக்கம் செய்வீராக. எல்லாரும் கேளுங்க, ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய ஒரு வாக்கு தத்தத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை நடத்துவேன், நிறைவேற்றுவேன் என்று சொன்ன கர்த்தர் நமக்காக கிரியைகளை ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. நம்ம இப்படியே இருப்பதில்லை, நம்முடைய வாழ்க்கை இப்படியே போவதில்லை. யாரெல்லாம் நம்மை பார்த்து அற்பமாய் நினைத்தார்களோ, யாரெல்லாம் நம்மை பார்த்து ஏளனமாய் சிரித்தார்களோ, அவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவிலே ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வார். தேவன் நமக்கு இரக்கம் பாராட்டுவார். தேவன் நமக்கு தெய்வீக சுகத்தை ஆண்டவர் தருவார். அழிந்து போவான் என்று நினைத்தவர்கள் முன்பதாக ஒலிவ மர கன்றுகளைப் போல ஆண்டவர் நம்மை நிலைநிறுத்துவார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. தேவ பிரசன்னம் நம்ம ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். தேவ பிரசன்னம் நம்ம ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். கர்த்தர் நம்மை ஆளுகை செய்யட்டும். ஆண்டவரே, நாங்க எங்க நம்பிக்கைய உங்க மேல வைக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மிகுவே இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. மிகுவே இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும்
யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே.
நீர் மிகுவே இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே,
நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே.
நடக்குமா
நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன், ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன்.
நடக்குமா
நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன், ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன். நான் நினைத்திடா வேளையில் அதிசயம் செய்வீரே, யாரும் நினைத்திடா வழியிலும் அற்புதம் செய்வீரே.
வேளையில் நம்ம நினைக்காத நேரத்துல
வல்லவரே, செயல்களை வல்லவரே,
வல்லவரே, செய்வதிலும் முரண்பாடற்றவரே,
சொல்வதிலும் வல்லவரே, செயல்களை வல்லவரே,
செய்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே, மிகுவே இஸ்ரவேல் எல்லாம் கை உயர்த்தி.
நம்பிக்கையானவரே,
யானவரே, நம்பிடும் யாவரையும்
யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே.
மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் அரணாய் நிற்பவரே.
நம்பிக்கையானவரே, நிற்பவரே.
நமக்கு அரணாய் இருக்கிற தேவன் அவர். நமக்கு அரணாய் இருந்து நம்மை நடத்துகிற தேவன் அவர். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீங்க என் கூட இருக்கீங்கப்பா. எல்லாரும் நம்ம நெஞ்சில கை வைத்து சொல்லுவோம், ஆண்டவரே தகப்பனே, நீங்க என் கூட இருக்கீங்கப்பா. இது எல்லா நிலைமையும் நமக்கு தெரியும் ஆண்டவரே. இது எல்லா சூழ்நிலையும் தெரியும் ஆண்டவரே. என் படுக்கையை கண்ணீரால் நனைத்த நாட்கள் உமக்கு தெரியும் ஆண்டவரே. மனிதர்கள் அதை அறிந்து கொள்வதில்லை அப்பா. மனிதர்களுக்கு அது புரியவும் புரியாது ஆண்டவரே. ஆனால் தனியாய் நான் அழுத நேரங்கள், தனியாய் வேதனையாய் இருந்த நேரங்கள் ஆண்டவரே, லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு இருட்டுல உட்கார்ந்து அழுத நேரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அந்த கண்ணீரெல்லாம் நீங்க பிடித்து வைத்திருக்கீங்கப்பா. நீங்க அதற்குரிய பலன் இந்த மாதத்துல நீங்க தர போறீங்க ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை நீங்க கொண்டு வர போறீங்க. என் நம்பிக்கை நீங்க ஆண்டவரே. எல்லா விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த மாதத்துல நீங்க ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போறீங்கப்பா. அது மனிதரால் செய்யக்கூடாதது, தேவனாலே மாத்திரம் செய்யக்கூடியதப்பா. ஆண்டவரே, எந்த காரியத்தில் என்னை குற்றப்படுத்துகிறார்களோ அதிலெல்லாம் நீங்க அற்புதம் செய்ய போறீங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேவனே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எல்லாம் கை வைத்து நன்றி சொல்வோம். நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி
நன்றி ராஜா,
இயேசு ராஜா, நன்றி
நன்றி ராஜா,
இயேசு ராஜா. எல்லாரும் சொல்லுங்க, நன்றி ராஜா, ராஜா, இயேசு ராஜா.
நன்றி ராஜா.
ஆண்டவரே, இந்த நேரத்தை உம்முடைய கரத்திலே நாங்கள் தருகிறோம். பிள்ளைகளுடைய கண்ணீர்கள், வேதனைகள், பாரங்கள், வெட்கங்கள், அவமானங்கள் எல்லாம் நீங்க அறிந்திருக்கீங்கப்பா. உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான நன்மைகள், ஆசீர்வாதம், பலனை தரும் என்று சொன்ன கர்த்தர் பிள்ளைகள் வாழ்க்கையை அப்படியே செய்வீராக ஆண்டவரே. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்கள் உலாவுவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலே ஆண்டவர் உலாவுவீராக. ஒவ்வொருவரும் விடுதலையை பெற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் நன்மையை பெற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய கரத்திலே தருகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. நம்ம அப்படியே இந்த வண்ணமாக நாம் சங்கீத பகுதியை நாம் வாசிக்க கேட்போம்.